Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Iran மீது இஸ்ரேலின் விமானப்படை மேற்கொண்ட ஆபரேஷன் ரைசிங் லயன் படை நடவடிக்கையை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை நோக்கி ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அனைத்தையும் இழப்பதற்கு முன்னர் ஒரு உடன்பாட்டுக்கு வந்துவிடுங்கள். இதுதான் ஈரானின் தலைமையை நோக்கி அவர் விடுத்த கோரிக்கை. ஏற்கனவே ஏராளமான இழப்புகள், சேதங்களை ஈரான் சந்தித்து விட்டது. அடுத்து அடுத்து ஈரான் மீது நடாத்துவதற்கு இஸ்ரேலினால் திட்டமிடப்பட்டுள்ள தாக்குதல்கள் இதனை விட மிக மோசமானதாக இருக்கப் போகின்றன. இதுதான் உங்களுக்கான இறுதி வாய்ப்பு. இப்பொழுதாவது ஒரு உடன்பாட்டுக்கு வந்துவிடுங்கள். காலம் கடந்து அனைத்தும் முடிந்துவிடும் ஒரு நிலை வருவதற்கு முன்னர் அதனை செய்யுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். ஈரானிடம் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்தது கோரிக்கையா, எச்சரிக்கையா அல்லது மிரட்டலா என்பதை கடந்து அவரது கூற்றில் மறைந்திருந்த ஒரு வசனத்தை நாம் கவனத்தில் எடுத்தாக வேண்டும். அதாவது, இஸ்ரேலின் முதல்கட்ட தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் மேற்கொள்ள இருக்கின்ற தாக்குதல்கள் பற்றி அவர் கூறியிருக்கின்றார். அந்த தாக்குதல் நேற்றைய தினம் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலை விட மோசமான தாக்குதலாக இருக்கப் போகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆபரேஷன் ரைசிங் லயன் படை நடவடிக்கை ஆரம்பமான சில மணி நேரங்களின் பின்னர் உரை நிகழ்த்தியிருந்த இஸ்ரேலிய அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு தமது அந்த படை நடவடிக்கை பல நாட்களுக்கு தொடர இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆக ஈரான் மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கை மேலும் விரிவடைந்து இன்னமும் மூர்க்கமாக மாறப்போகின்றது என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேலின் இந்த அச்சுறுத்தலை ஈரான் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது? ஈரானின் பதில் நடவடிக்கை எவ்வாறு அமையப் போகின்றது? இஸ்ரேல் மீதான ஈரானின் யுத்தம் எப்படியான தாக்கத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தப் போகின்றது? நேற்று இரவு ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேலை தாக்கியிருந்தனவே, இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேதங்கள் என்ன? அந்த தாக்குதல் சொன்ன செய்திகள் என்ன? இந்த விடயங்கள் பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்னதாக தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலின் முதல் கட்ட தாக்குதலின் காத்திரம் பற்றி சுருக்கமாக பார்த்து விடுவது நல்லது என்று நினைக்கின்றேன்.
இஸ்ரேலின் 200 விமானங்கள் ஈரானுக்குள் நுழைகின்றன. ஈரான் போன்ற ஒரு பிராந்திய வல்லரசின் தேசத்தினுள் எதிரியின் 200 விமானங்கள் நுழைந்த போது எந்தவிதமான எதிர்ப்பும் ஈரான் தரப்பில் இருந்து வெளிப்படுத்தப்படவில்லை. ஈரானின் முக்கிய நிலைகளில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஈரானின் அத்தனை விமான எதிர்ப்பு பொறிமுறைகளும் செயலிழந்து காணப்பட்டன. ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னர் ஈரானுக்குள் ரகசியமாக நுழைந்து நிலையெடுத்திருந்த இஸ்ரேலிய மொசாட் அணிகள் தாக்குதல் இடம்பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் ஈரானின் விமான எதிர்ப்பு பொறிமுறைகளை செயலிழக்க வைத்திருந்தார்கள். ரகசியமாக ஈரானுக்குள் கடத்தி வரப்பட்ட தாக்குதல் ட்ரோன்களை பாவித்தும் சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டும் ஈரானின் அத்தனை விமான எதிர்ப்பு பொறிமுறைகளும் செயலிழக்க வைக்கப்பட்டிருந்தன. ஈரான் வான்படையின் எந்த ஒரு விமானமும் மேலெழுந்து இஸ்ரேலிய விமானங்களை தடுத்து நிறுத்த முயலவில்லை. ஈரானுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய விமானங்கள் அத்தனையும் தமது தமது இலக்குகளை துல்லியமாக தாக்கிவிட்டு திரும்பிச் சென்றிருந்தன. ஈரானுக்குள் சாவகாசமாக உள்நுழைந்த இஸ்ரேலிய விமானங்களின் இலக்குகள் அத்தனையும் கச்சிதமாக வரையறுக்கப்பட்டிருந்தன. எந்தெந்த இலக்குகள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும், எந்தெந்த ஈரானிய படைத்துறை அதிகாரிகளை தாக்கி அழிக்க வேண்டும், எந்தெந்த அணு விஞ்ஞானிகள் குறிவைக்கப்பட வேண்டும், எங்கெங்கே அணு செறிவூட்டும் நிலையங்கள் இருக்கின்றன, எங்கெங்கே ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன, அத்தனையும் கணிப்பிட்டு அந்த விமானங்கள் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. குறிப்பாக இஸ்ரேல் குறிவைத்த ஈரானின் இராணுவ தளபதிகள் இஸ்ரேல் விமானங்கள் அங்கு வந்தபோது எங்கெங்கே தங்கியிருந்தார்கள் என்கின்ற துல்லியமான தகவல்கள் கூட விரல் நுனியில் அவர்களிடம் இருந்திருக்கின்றன. இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயரிட்டு தனது படை நடவடிக்கையை ஆரம்பித்து சில நொடிகளில் ஈரான் படைத்துறையின் அத்தனை தலைகளையும் வெட்டிச் சாய்த்து விட்டிருந்தார்கள். உலக போரியல் வரலாற்றில் இதுபோன்ற ஒரு ஆரம்பகட்ட வெற்றியை உலகின் எந்த இராணுவமும் இதுவரை பெறவில்லை. எதிரியின் தலையில் அடித்து ஒரே இரவில் அந்த எதிரியின் போர் வலுவை பல மடங்கு பின்னோக்கி நகர்த்திச் சென்றதில் இஸ்ரேல் பெற்றுள்ள வெற்றியை உலகமே வியந்து பேசுகின்றது. ஈரான் அணுவாயுதத்தை பெற்றுவிடுவதற்கு இரண்டே இரண்டு நாட்களே இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் அந்த அதிரடி தாக்குதல் ஈரானின் பெருபேற்றை வெகுவாக பின்போட்டுள்ளது. நேற்றைய தினம் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் ஈரானின் அணுவாயுத தயாரிப்பை முற்றிலுமாக சிதைத்துவிடவில்லை என்றாலும் அணு செறிவூட்டும் நிலைகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களும் அணு விஞ்ஞானிகளை அகற்றிய விடயமும் ஈரானின் அணுவாயுத தயாரிப்பு வல்லமையை சிறிது காலம் பின்போட்டுள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை.
அது மட்டுமல்ல, ஈரான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் மேற்கொண்ட நீண்ட தயார்படுத்தல்கள் தான் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகின்றன. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்ள இருந்த தாக்குதலுக்கான அத்தனை தடைக்கற்களையும் தாக்குதலை மேற்கொள்வதற்கு முன்னரேயே பார்த்து பார்த்து அகற்றிவிட்டிருந்தது இஸ்ரேல். ஆபரேஷன் ரைசிங் லயன் படை நடவடிக்கை போன்ற ஒரு படை நடவடிக்கையை ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் அதனை தடுத்தாடுவதற்கென்று பல வருடங்களாக ஈரான் ஏராளமான ஏற்பாடுகளை செய்து வைத்திருந்தது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகின்ற சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் முழுவதும் மழையாக பொழிவதற்காகவென்று நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான ஏவுகணைகளை இஸ்ரேலை சூழ நிலைநிறுத்தி வைத்திருந்தது ஈரான். ஹிஸ்புல்லாக்களிடம் மாத்திரம் 1,50,000 ஏவுகணைகளை வழங்கி வைத்திருந்தது ஈரான். ஹமாஸ், ஹுத்திக்கள், ஈரானின் சியா ஆயுத குழுக்கள் என்று ஈரான் மீது இஸ்ரேல் எப்பொழுதுமே தாக்குதல் நடத்த முடியாத ஒரு வகை பொறியை இஸ்ரேலை சுற்றி உருவாக்கி வைத்திருந்தது ஈரான். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் ஒரு முன்னேறி தாக்கும் நடவடிக்கையை செய்யாது எப்பொழுதுமே ஒரு தற்காப்பு நிலையிலேயே இருக்கும்படியான ஒரு நிலையை தனது ப்ராக்சிகளூடாக செய்து வைத்திருந்தது ஈரான். சுமார் 20 வருடங்களாக பார்த்து பார்த்து ஈரான் செய்து வந்த ஏற்பாடுகள் அத்தனையையும் ஒவ்வொன்றாக அகற்றி ஈரானின் அத்தனை சிறகுகளையும் வெட்டிவிட்டுத்தான் ஈரான் மீது தனது கரங்களை நீட்டியுள்ளது இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பு இன்று முற்றாகவே இல்லை. ஹிஸ்புல்லாக்கள் மிகவும் பலவீனப்பட்டு நிராயுதபாணிகளாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஈரானின் மிகப்பெரிய கவசம் என்று எந்த சிரியாவை ஈரான் நம்பிக்கொண்டிருந்ததோ அந்த சிரியாவை முறியடித்து அங்கு இஸ்ரேல் திறந்துவிட்டிருந்த புதிய ஏர் காரிடோர் வழியாகத்தான் ஈரான் மீது நேற்று தனது தாக்குதலை நடத்தியிருந்தது இஸ்ரேல். உலகை பொறுத்தவரையில் இது அதிசயிக்கத்தக்க ஒரு தாக்குதல் நடவடிக்கை. இஸ்ரேலின் ஆபரேஷன் ரைசிங் லயன் படை நடவடிக்கையுடன் ஒப்பிடுவதற்கு உலகில் இதுபோன்ற எந்த ஒரு படை நடவடிக்கையும் கிடையாது என்று வியந்து கூறுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். சரி, இனி நேற்றைய தினம் ஈரான் மேற்கொண்ட பதில் தாக்குதலை பார்ப்போம். Operation True Promise-3 என்று பெயரிட்டு நேற்று இரவு ஈரான் மேற்கொண்ட மிகப்பெரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் 3 பேர் கொல்லப்பட்டு 20 பேர் வரையில் காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. சுமார் 150 பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் 350க்கும் அதிகமான ட்ரோன்களையும் ஈரான் ஏவியதாகவும் அவற்றில் பலவற்றை வானில் வைத்தே தாக்கி அழித்து விட்டதாகவும் சேதமேற்படாத இலக்குகளை நோக்கி வந்து கொண்டிருந்த சில ஏவுகணைகளை விழுந்து வெடிப்பதற்கு அனுமதித்ததாகவும் சில ஏவுகணைகள் தமது வான் பாதுகாப்பு தடுப்புகளையும் மீறி டெல் அவிவ் உட்பட இஸ்ரேலின் பல பகுதிகளிலும் விழுந்து வெடித்ததாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு தரப்பு கூறுகின்றது.
ஈரானின் Operation True Promise-3 படை நடவடிக்கை, அந்த படை நடவடிக்கையினால் ஏற்பட்ட தாக்கம் என்பன ஒரு புறம் இருக்க, ஈரான் தனது படை நடவடிக்கையை மேற்கொண்ட முறைமையும் இஸ்ரேல் அதனை அணுகியிருந்த விதமும் பல செய்திகளை சொல்லுவதாக இருக்கின்றன. முதலாவது, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடாத்திய சில மணி நேரங்களில் ஈரான் 100 ட்ரோன்களை இஸ்ரேல் மீது ஏவியிருந்தது. பட்டப்பகலில் பாலைவன வெளிச்சத்தில் ஈரான் ஏவியிருந்த அத்தனை ட்ரோன்களையும் அவை இஸ்ரேலின் எல்லைகளுக்குள் வருவதற்கு முன்னதாகவே இஸ்ரேல் மற்றும் அரேபிய நாடுகள் உட்பட இஸ்ரேலின் நேச நாடுகளின் விமானங்கள் சுட்டு வீழ்த்திவிட்டிருந்தன. அதாவது இஸ்ரேலின் பாரிய சக்தி வாய்ந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட அதனது முதலாவது தாக்குதல் என்பது இஸ்ரேலுக்கு சேதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை விட இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துகின்றது என்கின்ற செய்தியை தனது ஆதரவாளர்களுக்கு காண்பிக்கும்படியான ஒரு தாக்குதலாகவே அமைந்திருந்தது. அதாவது இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரான் வீழ்ந்து விடவில்லை என்கின்ற செய்தியை எதிரிகளுக்கு அல்ல, தனது தரப்புக்கு ஈரான் கூற விளைந்த ஒரு அடையாள தாக்குதல் தான் ஈரானின் அந்த முதல் கட்ட ட்ரோன் தாக்குதல். நேற்றைய இரவு ஈரான் மேற்கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் கூட கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு நோக்கம் கொண்ட தாக்குதல் தான். இன்னும் கூறப்போனால் இஸ்ரேல் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு தாக்குதலைத்தான் ஈரான் நேற்று இரவு இஸ்ரேல் மீது மேற்கொண்டிருந்தது. ஈரான் இதுபோன்ற ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொள்ளும் என்று இஸ்ரேல் பகிரங்கமாகவே கூறியிருந்தது. அப்படி கூறிய இஸ்ரேல் அதற்கான ஏற்பாடுகளுடன் காத்திருக்கும் என்பதும் யதார்த்தம். அப்படியிருக்க அவசர அவசரமாக இஸ்ரேல் மீது, அதுவும் இஸ்ரேல் எதிர்பார்த்து காத்திருந்த நேரத்தில் அந்த தாக்குதலை ஈரான் மேற்கொண்டதானது இஸ்ரேலுக்கு சேதம் விளைவிப்பதை விட தனது தரப்பை திருப்திப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது என்பதையே வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஒரு வகையில் ஈரானின் பலவீனமாகவே இதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதற்கு முன்னர் Operation True Promise 1, Operation True Promise 2 என்கின்ற பெயர்களில் 2 தடவைகள் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலின் சிறிய அளவிலான சில நடவடிக்கைகளுக்கு பதிலாகவே ஈரான் அந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. ஆனால் நேற்று முன்தினம் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட மிகப்பெரிய படை நடவடிக்கைக்கு எதிராக ஈரான் மேற்கொண்டிருந்த Operation True Promise-3 என்கின்ற தாக்குதல் உண்மையிலேயே மற்றைய 2 படை நடவடிக்கைகளையும் விட பல மடங்கு பெரியதாக, இஸ்ரேலுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஒப்பீட்டளவில் ஈரானின் அந்த தாக்குதல் அந்த அளவுக்கு காத்திரமானதாக இருந்திருக்கவில்லை.
ஈரானிடம் 2000த்திற்கும் அதிகமான சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன என்பது உண்மைதான். ஒருவேளை அவற்றில் சிலவற்றை இஸ்ரேலின் வான் தாக்குதலில் ஈரான் இழந்துவிட்டிருந்தாலும் குறைந்தது 1000த்திற்கும் அதிகமான ஏவுகணைகள் ஈரானிடம் இப்பொழுதும் இருப்பதாகவே இஸ்ரேலும் கூறுகின்றது. அப்படி இருக்க ஈரானின் நேற்றைய தாக்குதல் என்பது ஈரானின் பலவீனத்தை வெளிப்படுத்தும் ஒரு தாக்குதலாகவே வெளிப்பட்டு நிற்கின்றது. உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் தாக்குதல் இஸ்ரேலுக்கு தலையில் இறங்கிய ஒரு அடியாக இருந்திருக்க வேண்டும். இஸ்ரேல் மீள எழும்புவதற்கு பல நாட்கள் ஆகக்கூடிய ஒரு தாக்குதலாக அது இருந்திருக்க வேண்டும். இஸ்ரேலின் கைகள் கால்களை உடைக்கின்ற ஒரு தாக்குதலாக இருந்திருக்க வேண்டும். ஈரான் மீது கை வைப்பதற்கு ஒன்றுக்கு பல தடவைகள் யோசிக்க வேண்டிய ஒரு தாக்குதலாக அது அமைந்திருக்க வேண்டும். ஆனால் ஈரானின் நேற்றைய தாக்குதல் என்பது அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு தாக்குதலாக அமைந்திருக்கவில்லை. இதனை விட ஈரான் அந்த தாக்குதலை செய்யாது விட்டிருந்தால் போர்வலி சமநிலையில் ஈரான் அதிக சாதகத்தை பெற்றிருக்கும் என்றே நம்பப்படுகின்றது. ஈரான் எப்படியான பதில் தாக்குதலை நடத்தப் போகின்றது, அந்த தாக்குதல் எப்படிப்பட்ட பாதிப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தப் போகின்றது, எப்பொழுது ஈரானின் தாக்குதல் இடம்பெறப் போகின்றது, என்ன வடிவத்தில் ஈரான் எங்களை தாக்கப் போகின்றது என்று ஒவ்வொரு கனப்பொழுதும் இஸ்ரேலை பதற்றத்தில் வைத்திருந்திருந்தால் ஈரானின் பலம் பற்றிய மாயையுடைந்திருக்காது. ஆனால் ஈரான் தனது கைகளை விரித்து இவ்வளவுதான் என்னிடம் இருக்கின்றது என்று உலகிற்கு காண்பித்த ஒரு தாக்குதல் தான் நேற்றைய Operation True Promise-3 படை நடவடிக்கை. ஈரான் படைத்துறையின் தலை சிறந்த அனுபவம் வாய்ந்த முக்கிய தளபதிகளை இஸ்ரேல் ஏன் தனது முதலாவது தாக்குதலிலேயே அவசர அவசரமாக களையெடுத்தது என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும்.